அதனால சீக்கிரம் வேலையை முடிச்சிடுறோம், சீரியல் பார்க்கிறோம், தப்பு இல்லை. ஆனா நோக்கம் என்ன? தாய்மார்களின் ஆரோக்கியம் காப்பாற்றப்பட வேண்டும். நீங்க பாத்தீங்கன்னா ஸ்டாலின் கேட்கிறாரு, என்ன செய்தார் பிரதமர்னு. நீங்க உசுரோட பேசுறதுக்கே அந்த புண்ணியமான் தானேயா காரணம். கொரோனா தடுப்பூசி கண்டுபிடிச்சு உங்களுக்கும் என் சகோதரி துர்காவுக்கும் நீங்க பெத்த உதவாக்கிற உதவாக நிதிக்கும் ஊசி போடலைன்னா நாம உசுரோட இருக்க மாட்டோம் தானே. தடுப்பூசி கண்டுபிடித்த உலகத்துல இந்தியாவுல இதுவரை எந்த வியாதிக்கும் தடுப்பூசி கண்டுபிடிக்கலை. இத்தனை வருஷம் காங்கிரஸ் இருந்தான், திமுக இருந்தான், ஏதாவது செஞ்சிருக்காங்கன்னா இல்லை. ஆனா கொரோனாவுக்கு தடுப்பூசி கண்டுபிடிச்சு நாம ஏதாவது ஊசிக்கு காசு கொடுத்தோமா? இல்ல. இலவசமா இலவசமா இந்த நாட்டுல கோடிக்கணக்கான மக்களுக்கு தடுப்பூசி போட்ட புண்ணியமான பார்த்து நீ கையெடுத்துலையா கும்பிடணும். அவர் பார்த்து கேள்வி கேட்கிற வெக்கமல்ல, உசுறு கொடுத்த புண்ணியமான பத்தி பேசுற பேச்ச பாரு. ஆகவே இந்த கொரோனா காலத்துல நமக்கு தடுப்பூசி போட்டு நம்ம காப்பாத்தினது மட்டும் இல்ல, நடுவுல லாக்டவுன், நாம முழு நேரம் வேலை பார்க்காம இருந்த நாட்கள் உண்டு. நாம வேலை பார்க்காம இருக்கலாம், ஆனா வயிறு சாப்பாடு கேட்காம இருக்குமா? இருக்காது. அதனால ஒரு ஒரு நபருக்கும் அஞ்சு கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு மாசம் மாசம் கொடுக்கறோமா? இதுல இந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு, நம்ம முதலமைச்சருக்கு காலையில எந்திரிச்சா பேத்துறது பிணாத்துறது தவிர இவருக்கு வேலையே இல்லை. என்ன அவங்களுக்கு ஏதாவது பங்கு இருக்கா? இல்ல. ஹண்ட்ரட் பர்சன்ட் நூறு சதவீதம் மத்திய அரசாங்கத்தினுடைய மானியத்துல கொடுக்கப்படுது. நண்பர்களே, இவர் ஸ்டாலின் என்ன சொல்றாரு? ஒரு ரூபா கூட கொடுக்கலன்னு. ஒத்த ரூபா எப்ப கொடுக்கணுமோ அப்ப அதை கொடுப்போம். கொடுக்கலாம்ல? ஆஹ் எப்ப கொடுக்கணுமோ அப்ப ஒத்த ரூபா கொடுப்போம். ஆனா இப்ப எவ்வளவு கொடுத்துருக்கோம் தெரியுமா? நம்மூரை சேர்ந்த நிர்மலா சீதாராமன் நிதி மந்திரியா இருக்காரு. அந்த அம்மா கணக்கு கேட்டிருக்காங்க. ஸ்டாலின் முதல் அதுக்கு கணக்கு கொடுங்க, அதுக்கப்புறமா உங்களுடைய நாத்தெல்லாம் அப்புறம் வச்சுக்குவோம். சென்னை மாநகர் எப்பொழுதும் வெள்ளத்துல மூழ்கி கொண்டே இருக்கு. முதலமைச்சரோட தொகுதிக்கு பேர் என்னங்க? கொளத்தூர். அது கொளத்தூர்னு பேர் வந்ததே காரணம் என்ன தெரியுமா? எப்ப மழை வந்தாலும் குளம் மாட்டம் தண்ணி தங்குறதுனால முதல்வரோட தொகுதிக்கு பேரு கொளத்தூர்.
அதுக்காக அஞ்சாயிரம் கோடி மத்திய சர்க்கார் நிதி கொடுத்திருக்கு. என்ன பண்ணீங்க? கணக்கு கொடு. கணக்கு கொடுக்கறத விட்டு what is this ஃப்ராடுங்கிறேன்னா மோசடித்தனம். ஒரு முதலமைச்சர் பொய் பேசலாமா? மோசடி பண்ணலாமா? அதனால உன் மந்திரி செந்தில் பாலாஜி ஜெயில இருக்கான், பொன்முடி பெயில்ல இருக்கான். காரணம் என்ன? Whole D M K is corrupt scoundrels. இந்த மாதிரியா இருக்கக்கூடிய இந்த கும்பல் ஒரு ரூபா கொடுக்கல. அதுக்கப்புறம் பேரிடர் மேலாண்மைக்காக மத்திய அரசின் நிதியிலிருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் வெள்ளம் மழை வர்றதுக்கு முன்னாடியே வச்சுக்குங்க, உபயோகப்படுத்திக்கங்க, அப்புறம் கணக்கு கொடுங்கன்னு. இன்னைக்கு அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி என்னாச்சு முதலமைச்சரே? இதுக்கு யார் கணக்கு கொடுக்கணும்? நீங்க கொடுக்கணும். மத்திய சர்க்காருக்கு நீங்க கொடுக்காம கணக்கு கொடுக்காம பேசிட்டு இருக்குமா? இது என்ன திமுக கட்சியா? எம்ஜிஆர் அவர்கள் கணக்கு கேட்டாருன்னு உடனே அவரை வெளியில தள்ளிடுறதுக்கு கணக்கு கேட்டா கொடுக்கணும், இல்லைன்னா உங்களை மக்கள் வெளியில தள்ளுவாங்க. ஜாக்கிரதையா இருங்க. ஆகவே நண்பர்களே யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இங்க யாரோ சர்வகட்சி சரவணன் கூட ஒருத்தர் நிக்கிறார். ஆனா நான் சொல்றேன், அதிமுக திமுகவோட டீல் போட்டு அவங்கள சில சீட்டு ஜெயிக்க வைக்கிறதுக்காக கூட்டணியை பிரிச்சிருக்காங்க. அப்போ அந்த சக்திகளுக்கு நாம பாடம் கத்து கொடுக்கணுமா இல்லையா? அதனாலதான் என்னுடைய அருமை நண்பர் தினகரன் அவர்களும் மரியாதைக்குரிய திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் இப்ப யாரோட இருக்காங்க? தர்மத்தின் பக்கம் நிற்கிறார்கள். ஆகவே நாம இவ்வளவு தூரம் தமிழ்நாட்டுக்கு பாரத தேசத்துக்கு செஞ்சிருக்கிற பிரதமருக்கு இப்ப உதாரணமா ரோடு சைட்ல நிக்கிறோம், அவசரமா அம்மாவுக்கு மருந்து வாங்க போகணும், அதனால வந்து கொண்டிருக்கிற டூ வீலர்கிட்ட இப்படி கேட்கிறோம். இப்படின்னா என்ன அர்த்தம்? லிப்ட். அவரு லிப்ட் கொடுக்கிறாரு. ஒரு கிலோமீட்டர் இருக்கிற மருந்து கடைக்கு போறதுக்கு லிப்ட் கொடுத்தா அவருக்கு என்ன சொல்லுவோமா? Thank you சொல்லுவோம் இல்லையா? அப்ப இவ்வளவு செஞ்சிருக்கிற மோடிக்கு ஒரு thank you சொல்லணுமா வேண்டாமா? Thank you. அந்த தேங்க்யூவை எப்படி சொல்றது? நீங்க நம்ம வாக்கு பெட்டியில முதல் பட்டன் என்ன? தாமரை பட்டன். அந்த தாமரை பட்டனை அமுக்கும் பொழுது நம்ம என்ன சொல்றோம்? Thank you Modi, thank you Modi, thank you மோடின்னு சொல்றோம். அப்ப அவருக்கு போய் சேர்ந்துருமா? சேரும். ஆகவே வரவிருக்கின்ற தேர்தல்ல தர்மத்தின் பக்கம் நாம் நின்று இந்த வேஸ்ட் வெங்கடேசனை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம். நமக்கு தேவையில்லை. நமக்காக இங்க இருக்கிற தண்ணி பிரச்சனையை கூட தீர்க்காத வேஸ்ட் வெங்கடேசன், அவர் எம்பியா இருக்கிறது வேஸ்ட் தானே. அதனால வேஸ்ட் வெங்கடேசன் நமக்கு வேண்டியதில்லை. அவர்களை வீட்டுக்கு அனுப்புவோம். மாண்புமிகு சுசீந்திரன் அவர்களே, அம்மா மக்கள் முன்னேற்ற
தண்ணி பிரச்சனை அதிகம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் திரு ஜெயபால் அவர்களே, அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு முன்னாள் முதலமைச்சர் அருமை நண்பர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய இயக்கத்தை சார்ந்தவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் தொண்டர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இப்ப நடக்கவிருக்கின்ற தேர்தல் நேர்மைக்கும் ஊழலுக்குமான தேர்தல். ஏன்னா நீங்க பார்த்தா எதிர்கட்சியில எப்படி ஆட்கள் இருக்காங்க. இப்ப செந்தில் பாலாஜி எங்க இருக்காருமா? ஜெயில்ல. பொன்முடி பெயில்ல. செந்தில் பாலாஜி ஜெயில்ல, பொன்முடி பெயில்ல. அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியில எங்க இருக்காரு? ஜெயில்ல. சோனியா காந்தி எங்க இருக்கு? பெயில்ல. ஆக இந்த எதிர்கட்சிகளுடைய இந்தி கூட்டணி அதனுடைய தலைவர்கள் ஒண்ணு ஜெயில இருக்கான், இல்ல பெயில்ல இருக்கான். ஆகவே இந்த ஊழல் பெருச்சாளிகளின் கூட்டம் இப்ப ஒன்னா சேர்ந்து இருக்கு. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க கும்பலோட கோவிந்தா வச்சிருவோம்னு. அதனால இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருக்கிறது ஒரு விதத்துல நல்லது. ஏன் ஒரு ஒரு தீய சக்தியா அழிக்கிறதை விட எல்லா தீய சக்தியும் ஒட்டுக்க இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் அழித்து விட முடியும். இந்த முறை மதுரையில் நாம என்ன முடிவெடுக்கிறோங்கிறத பொறுத்து தான் இப்ப இந்த பகுதியில் இருக்கின்ற தண்ணீர் பிரச்சனை எவ்வளவு நாளா இருக்கு, இது பத்தி என்னைக்காவது இந்த வேஸ்ட் வெங்கடேசன் வந்து பார்த்திருக்கார? இந்த அப்ப வேஸ்ட் வெங்கடேசன் எதுக்கு பார்லிமெண்ட் போனோம்? அந்த ஆளால நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, பின்ன அவர் எதுக்கு? நாம் யோசிக்கணும். ஏன்னா பிரதமரா யார் வரப்போறாரு? மோடி. நேற்றைய முன்தினம் ஒரு கருத்து கணிப்பு, ஏற்கனவே பார்லிமெண்ட்ல பேசும்பொழுது மாண்பு பிரதமர் மோடி அவர்கள் பிஜேபிக்கு மட்டும் முன்னூத்தி எழுபது சீட்டு, கூட்டணியெல்லாம் சேர்ந்து நானூறுக்கு மேல நாம வெற்றி பெறணும்னு பேசினார். நேற்றைக்கு முன்தினம் ஒரு ஆங்கில டிவி சேனல்ல கருத்து கணிப்பு என்ன சொல்றாங்க? தேசிய ஜனநாயக கூட்டணி நானூத்தி பன்னெண்டு சீட்டுகளில் வெற்றி பெறும். மோடிஜி கேட்டது எவ்வளவு? நானூறு. ஆனா இப்ப மக்கள் எவ்வளவு கொடுப்பாங்கன்னு சொல்றாங்க? நானூத்தி பன்னெண்டு. அப்போ அங்க மோடி அவர்கள் வர்றது உறுதி ஆயிருச்சு. அப்ப இங்க யார் வரணும்? திரு ராம சீனிவாசன் ஜெயிக்கணும். ஏன்னா நம்ம பிரச்சனைகளை நாம சொல்லணும்னா பிரதமரோட காது நம்ம கிட்ட இருக்கணும். இந்த வேஸ்ட் வெங்கடேசனுக்கு பிரதமர் காது கிட்டக்க இருக்கா? இல்ல.
ஆனா நம்ம ராமசீனிவாசன் அவர்கள், நான் கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு ஆண்டுகளா பிஜேபியில நிர்வாகியா இருக்கிறவன், தொடர்ந்து இன்னைக்கும் தேசிய செயற்குழு உறுப்பினர், பல்வேறு பொறுப்புகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து அப்பையிலிருந்து பேராசிரியர் சீனிவாசன் அவர்களை கவனித்து வருகிறேன். ஆகவே தொடர்ந்து மக்கள் பணியாற்றுகின்ற ஒரு படித்தவர், டாக்டரேட்டு, ஆட்சிக்கு வர இருக்கின்ற பிரதமருக்கு நம்ம பற்றிய செய்திகளை கொண்டு போகக்கூடிய திறமையும் வலிமையும் மிக்கவர் பேராசிரியர் வெங்கடேசன். அதனால நாம எந்த சின்னத்துல ஓட்டு போடணும்? தாமரை சின்னத்தில் ஓட்டு போடணும். நண்பர்களே, மத்தியில எந்த மாதிரி ஆட்சி வரணும்? ஏற்கனவே மாண்புமிகு பிரதமர் அவர்கள் என்னென்ன பண்ணிருக்காங்கிறதுக்கு ஒரு நாலு உதாரணம் மட்டும் சொல்றேன். நாடு முழுவதும் கூரை இல்லாத வீடுகள் கொண்டு வருவது நம்ம திட்டம். ஆகவே மாண்புமிகு பிரதமர் அவர்கள் கடந்த பத்தாண்டுகள்ல நான்கு கோடி பேருக்கு இலவச வீடுகள் கட்டி கொடுத்திருக்கார். நேற்றைய முன்தினம் நம்ம தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு பிஜேபியோட தேர்தல் அறிக்கை, அதுல மாண்புமிகு பிரதமர் என்ன சொல்லியிருக்கார்? அடுத்த ஐந்து ஆண்டுகள் மூணு கோடி வீடுகள் கட்டி கொடுக்கிறேன்னு. அப்ப வீடு இல்லாதவர்களுக்கு வீடு. நீங்க நம்ம பகுதியில இந்த பத்தாண்டுகள்ல கழிவறைகள் கட்டப்பட்டிருக்கா? மத்திய அரசாங்கத்தால் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் கழிவறை இல்லாத வீடுகளுக்கு பன்னிரண்டாயிரம் கோடி ரூபாயில கழிவறையானது கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. எதுக்காக? வீடு சுத்தமா இருக்கணுங்கிறதுக்கா? இல்ல. பதினஞ்சு வயசான பெண் குழந்தை, நான் ரெண்டு பெண் குழந்தைக்கு தகப்பன், எனக்கு நாலு பேர குழந்தை இருக்கு, ரெண்டு பேத்தி ரெண்டு பேரன். ஆகவே பெண் குழந்தைகள் காலை கடனை கழிப்பதற்கு வெளியில போகணும்னா அந்த குழந்தைக்கு எவ்வளவு அவமானமா இருக்கும். எத்தனை நாட்கள் தாய்மார்கள் இருட்டுறதுக்கு ஆள் அரவம் இல்லாமல் இருக்கிறதுக்கா காத்திருந்த அவமானம் இந்த தேசத்துல இருந்ததா இல்லையா? அந்த அவமானத்தை போக்குவதற்காக கழிவறை. அதே மாதிரி கேஸ் இல்லாதவர்களுக்கு கேஸ் இணைப்பு. எதுக்காக கேஸ் இணைப்பு? சாயந்தரம் பாக்கியலட்சுமி பாக்கிறதுக்கு. இல்ல சிறகடிக்க ஆசையாமா அது பார்க்கலாம். இல்லைன்னா இப்ப புதுசா ஒரு அஞ்சாறு வாரமா ஓட ஆரம்பிச்சிருக்கு தங்க மகள், என்ன இளைய மருமகள் இல்லையா? இவன் இத அத்தனையும் சொல்றத பாத்துக்கிட்டே இருப்பான் போல இருக்குன்னு நினைக்கிறீங்க. இல்ல, விஷயம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. ஆகவே இதெல்லாம் பார்க்கணும். வந்து கேஸ் அடுப்புல சீக்கிரமா சமையல் பண்ணிட்டு நீங்க சீரியல் பார்க்கறது தப்பு இல்லை. ஆனா அது எதுக்காக?
ஒரு தாய் ஒரு நாளைக்கு கறி அடுப்புல விறகடுப்புல புகையில சமைச்சா நானூறு சிகரெட்டு பிடித்த பாதிப்பு அந்த தாய்க்கு வருது. இதனால பெண்களுக்கு நுரையீரல் தொற்று, கேன்சர், இந்த மாதிரியான வியாதிகள் வருது. ஆகவே நம்ம ஆரோக்கியத்தை காப்பாத்துறதுக்காக கேஸ் இணைப்பு.